கால புரிச்சி சக்கரத்துல எட்டாவது ராசியாக வளம் வரக்கூடிய கருந்தேலின் உருவத்தை ராசி சின்னமாக கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் குழப்பவாதிகள் கோவக்காரங்க எதுக்கடுத்தாலும் கோவப்படுறான்பா என்ன சொல்ல வராங்கிறத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு மற்றவங்க உங்களை அடையாளப்படுத்துவாங்க ஃபர்ஸ்ட் நாங்க சொல்ல வர்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்கடா எப்படிங்க விருச்சிக்கிறாசி நாங்க சொல்றதுதான் நாங்க நல்லவங்க தானே நாங்க வெளிப்படியா பேசுறோம் நீ அப்படி வெளிப்படியா பேசிட்டு போ ஏன் ஒளி முறையா பேசுற எனக்கு அப்படி பழக்கம் இல்லப்பா இதுதான் விருட்சகம் அது கருந்தல் என்ன பண்ணா பல கால்கள் இருக்கு இல்லையா அதே மாதிரி இவங்க ஒரே சமயத்துல பல வேலைகளை செய்யக்கூடியவங்க பார்த்தா அப்படி தெரியாது அட இவன் யாராவது மொட்டால் பீசுப்பா மொரட்டு பீசுப்பா அப்படின்னு சொல்லலாம் அப்படி எல்லாம் கிடையாது பார்க்க கோமாளிகளாகவும் எதுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க ஆனா ஒரே சமயங்கள்ல பல வேலைகளை செய்யக்கூடியவங்க எதுவுமே அவன் கவனிக்கலப்பா அவன்லாம் என்னப்பா அப்படின்னு யோசிப்பீங்க அது பெண்களுக்கு எல்லாம் இன்னும் பா அது பைத்திகாரப்பள்ளப்பா அப்படின்லாம் பேசியிருப்பாங்க நம்ம சொல்லக்கூடியதெல்லாம் விருச்சிகராசிக்காரங்களுக்கு எல்லாம் வந்து சொல்லப்பட்டிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க அது மத்தவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் கரெக்ட் தான்ப்பா நம்மளை போலதான் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற ஒரு ஆதரவு இருக்கும் இல்லையா தான் கஷ்டங்கள பதிவிடலாம் தப்பு கிடையாது எல்லாரும் கஷ்டகாலத்தை கடந்து வர்றதுக்கான தான் இது இருக்கும் நிச்சயமா இருண்டு போன வாழ்க்கைக்கு இது ஒரு வெளிச்சத்தை கொடுக்குங்க அந்த நம்பிக்கையோடு தான் அந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன் இது நான் ராசியை பொறுத்த வரைக்கும் மனசில் இருக்கிற கூமுறல் என்னன்னா நான் யாருக்கு என்ன தீங்கு செய்து நமக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்கிறது இது யார்கிட்ட கேட்கறது ராசி யோசிக்கிறது நான் படைச்சதை பிரம்ம மட்ட கையில கிடச்சா அவனை அப்படின்னு தெய்வங்களுக்கே சவால் விடக்கூடியவங்க தெய்வங்களையே மிரட்டி பார்க்கக்கூடியவங்க யாருன்னாக்க விருச்சிக ராசிக்காரல சொல்லலாம் ஏம்மா அவ்வளோ அசார்த்திய துணிச்சல் எப்படி இவங்களுக்கு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் இவங்களுக்கு அதிபதி ரொம்ப வலிமையான கிரகங்க எல்லாரும் நினைக்கிறது என்ன நவகிரகங்களே வந்து சனி பகவான் தான் ரொம்ப பயங்கரமான ஆள் அப்படின்னு சைலண்டா பயங்கரமான ஆளு இவங்க செவ்வாய் பகவான் ஸோ அவரை அதிபதியை கொண்டாங்க இவங்க அதுக்கு மேல இந்த தேல் எங்க இருக்கும் இண்டி இடுக்கெல்லாம் இருக்கும் அந்த மாதிரி மறைந்திருக்கக்கூடியவங்க தேவைப்பட்டா வந்து பட்டுன்னு வந்து போட்டுன்னு போட்டு போயிடுவாங்க புரியுதுங்களா அதே போல இந்த தேல் என்ன பண்ணணும்னா தன்னுடைய குஞ்சு பொறிக்கக்கூடிய அந்த விஷயத்த வந்து வயிறு வெடிச்சுதான் அந்த வந்து குஞ்சு பொறிக்க ப்ராசஸ் இருக்கு ஸோ அது போல தியாக உள்ளம் படைத்தவர்கள் உனக்கு என்னப்பா என் உசுர் வேணுமா எடுத்துக்கோப்பா அப்படின்ற அளவுக்கு தனக்கு பிடிச்சவங்களுக்காக தன் குடும்பத்துக்காக செய்ய பாசம் ஆனா அது தெரியாது மக்கள் கிட்டயோ பெத்தவங்க கிட்டயோ கூட போறவங்க கிட்டயோ இவங்களுக்கு பாசத்தை வெளிக்காட்ட தெரியாது நட்பு கூட அப்படிதான் இவங்க ஒரு நட்புல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம் தரக்கூடிய இவங்களா இருப்பாங்க அந்த இடவாடி கழக இருக்கும் ஆனா இவங்களால அவங்க எல்லாம் சந்தோஷத்தான் அனுபவிச்சுப்பாங்க ஒரு இடத்துக்கு போறது வரதெல்லாம் இவங்களை கூட்டிட்டு போவாங்க கூட்டிட்டு வருவாங்க ஆனா மற்ற இடங்கள்ல இவங்களை எப்படி அடையாளப்படுத்துறாங்க அவனா பீஸ் பீசுப்பா காமெடி பீசுப்பா அப்படின்னா இருப்பாங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை ஒன்னுதான் இந்த பதிவு நான் திரும்ப கேட்கிறேன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் புரியுதுங்களா நான் எங்கேயோ இருக்கேன் பேர் தெரியாது ஊர் தெரியாது ராசிக்கு பொதுவான பலன்களை நம்ம சொல்லிட்டு இருக்கேன் இதெல்லாம் எப்படி உங்களுக்கு பொருத்தமாகுது இதுதான் ஜோதிடம் புரியுதுங்களா நீங்க எங்க இருந்தாலும் உங்களுடைய கட்டம் உங்களுடைய கட்டம் என் கையில இருந்தாக்க இப்போ உங்க வாழ்க்கையில் என்ன நடந்துட்டு இருக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது அதை எப்படி நீங்க தடுக்கலாம் எப்படி நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்க வெற்றி அடையலாம் இப்படி எல்லா சூச்சமும் இருந்ததுதான் இந்த ஜோதிடம் முதல்ல ஜோதிடம் அப்படிங்கிறது மனுஷ மக்கள் கண்டுபிடிச்சது ஏமாத்துறாங்க அதெல்லாம் வந்து தப்புங்க இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க ஜோதிடம் அப்படிங்கிறது சிவபெருமான் கிட்ட இருந்து விநாயக பெருமானுக்கு கொடுக்கப்பட்டது விநாயக பெருமான் பதினெட்டு சித்தர்களுக்கு அருளியது பதினெட்டு தான் எங்களை போன்ற ஆட்கள் அப்படியே பரவி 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 உங்களுக்கு வழிகாட்டவ நாங்க இத ஜோதிடத்தை படிச்சிருக்கோம் சில சூட்சமங்களை சொல்லி தரோம் பிரம்மனுடைய படைப்புல பிறப்பு இறப்பை தவிர்த்து மற்ற எந்த ஒரு செயல்பாடுகளுமே மாற்ற முடியுங்கிறது தான் ஜோதிடத்துடைய உத்தமம் அது போலதான் இந்த பதிவு வீட்சிக ராசிகளுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் ஏற்றத்தை கொடுக்கறதுக்காக மட்டும்தான் அந்த பதிவு தயவு செஞ்சு நம்பிக்கையோட பாருங்க அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசிக்காரங்க இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பா அமையணும் இல்லையா உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான ஒரு வழிபாடு செஞ்சுட்டு தொடங்கும் வேலும் மயிலும் துணையோட வேலவன் வருவான் உங்களுடைய வேண்டுதல் எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுப்பான் வெற்றி வேலும் முருகனுக்கு அரோஹரா பொதுவா விருச்சிக ராசிக்காரங்க என்ன எத்தனையுமே யோசிப்பாங்க டே யாராச்சும் ஒவ்வொருத்தரும் எனக்கு சப்போர்ட் வந்து இல்லைங்கடா எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சமாளிச்சிடலாம்டா அப்படின்னு யோசிப்பீங்க ஆனா ஒட்டு மொத்தமா எல்லாரும் எதிரிகளாக வந்து நிப்பாங்க விருச்சிக ராசிக்கு இப்ப விருச்சகராசி நான் சொல்றது கூட எனக்கா மா நிறுத்து எல்லாமே எனக்கு தெரியும் என்ன பத்தி நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறது நீ சொல்ல வேண்டியதை வேண்ட சொல்லு அப்படின்னு கேப்பீங்க இப்பதானே சொன்னீங்க உங்களுக்காக பறிஞ்சு பேச உங்களை யாரும் புரிஞ்சுக்க ஆள் இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா அதுக்காக தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் சரி அது ஒரு புறம் இருக்கட்டும் ரொம்ப கோவப்படுறையும் கொஞ்சம் தண்ணி எடுத்து குடிச்சுக்கோங்க இன்னொரு விஷயம் நான் சொல்லக்கூடிய பதிவு வந்து உங்களுக்கானது உங்களுக்கு தெய்வம் வந்து துணையா இருக்கு அப்படின்னா இந்த பதவி பார்க்கக்கூடிய நேரத்துல உங்களை சுத்தி ஏதாவது ஒரு இடத்துல ஏன் நீங்களே கூட சிவப்பு நிறத்தை வச்சிட்டு இருக்கலாம் சிவப்பு நிறத்தை பாத்துட்டு இருக்கலாம் ஓகேங்களா இது இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உங்களுக்கு முருகனுடைய அருள் பரிபூர்ணமா இருக்கு ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கிரகமே வந்துட்டு சிவப்பு நிறத்தால் ஆனது இல்லையா சோ சிவப்பு நிறம் அப்படிங்கிறது உங்களுக்கு உத்தமம் எப்பெல்லாம் வந்து செவ்வாய் விரதம் இருக்கீங்களோ அப்பெல்லாம் கட்டாயமா முருகப்பெருமானுக்கு செவ்வழி மாலை கட்டி வழிபாடு செய்கிறது சிறப்பு எப்பவுமே உங்களுக்கு வேலு மயில்தான் துணை அந்த முருகப்பெருமானு தான் தோணை இதை மனசுல வச்சுக்கோங்க யாரு நமக்கு துணை வேணாவே உங்களுக்கு தெய்வமே துணை இருக்கு பிள்ளைங்க விளையாடிட்டு இருப்பாங்க டே அவன் எனக்கு ஃப்ரெண்ட்ரா இவன் எனக்கு ஃப்ரெண்ட்ரான்னு சொல்லுவாங்க ஓகேங்களா அப்போ ஒரு குழந்தை என்ன சொல்லணும்னா ஆஹ் எனக்கு இதை விட பெரிய பெரிய ஃப்ரெண்ட்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அது போலதான் யாருங்க நமக்கு துணை வேணும் யாருடைய சப்போர்ட்டுங்க நமக்கு வேணும் எல்லாத்துக்கும் மேல ஒருத்தன் வெற்றி வேல் முருக உங்களுக்கு துணையா நிற்கிறான் இனி என்னங்க போகக்கூடிய பாதை எல்லாமே அது பெயர்பட்ட பாதையா இருந்தாலும் சரி ஒரு கை பார்த்துருவோம் புரியுதுங்களா இனி உங்களுக்கு யாரும் இல்லைங்கிற மனப்பான்மை மட்டும் விட்டுடுங்க ஸோ இப்படி தன்னுடைய தேவைக்காக ஒரு நாளும் வாழாத சுயநாளன்னா என்னன்னே தெரியாத எப்பவுமே பொதுநலமாக வாழக்கூடிய உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஏன் இவங்களை பொதுநலவாதிகள்னு சொல்றேன்னா இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அது ஸ்கூலா இருக்கட்டும் படிக்கூடிய பிள்ளைகள் இருந்து எடுத்துக்கலாம் இல்ல வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும் இல்ல ஒரு குடும்பமா இருக்கட்டும் ஓகேங்களா வீட் இல்ல ஒரு சொந்த பந்தங்கள்லாம் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம் இல்ல வந்து ஒரு திருவிழா நடத்துறோம் ஒரு ஊர்ல எடுத்துட்டோம் இவங்க எங்க இருந்தாலும் எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி ஓகேங்களா எப்பேற்பட்ட பதவியில் இருந்தாலும் சரி அரசியல்வாதியாக இருக்கட்டும் அதிகாரம் மிக்க தோரநிலை இருந்தாலும் சரி அந்த இடத்துல நான் இப்படி அப்படின்னா யோசிக்கவே மாட்டாங்க அடிமட்ட வேலையா இருந்தாலும் சரி இறங்கி செய்யக்கூடியவங்க எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட விருச்சிகம் ஏமா இவ்வளோ கஷ்டப்படுறது நாய்படாத பாடு பாட்டு இருக்கும் உசுறு தான் கையில இருக்கு ஆனால் சில சமயங்கள்ல இது மட்டும் எதுக்கு இருக்கு இந்த கஷ்டத்தெல்லாம் நான் அனுபவிக்கவா முடியல போதும் முடிச்சுக்கலாம் யோசிக்க தோணுது ஒரு மாதிரி வெறுப்பா இருக்கு இல்லையா அந்த வெறுப்பை மாத்திரலாமா பிரம்மன் அப்படி எப்படிதான் நமக்கு தலையில வந்து என்னதான் எழுதி அமைச்சிருக்கா எழுதிருப்பாரு கண்டிப்பா கிடையாது ஏற்றம் ஒண்ணு இருந்தால் இறக்கம் ஒண்ணு உண்டு நாம இப்ப இறக்கத்துல தான் இருக்கோம் ஏறி பாப்போம்மா ஏற்றத்தை எங்க இருக்குன்னு தேடிடுவோமா பிரம்மன் உங்க தலையில எழுதி கூடிய விதியின் பலன் என்ன உங்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட ஆயுள் இருக்கு நட்பு கிரகங்களுடைய ஒத்துழைப்பெருக்கு உங்களுக்கு லக்னாதிபதி ரொம்ப வலுவான நிலையில் இருக்காரு சந்திர பகவானுமே வலுப்பெற்ற நிலையில இருக்கிறதுனால நீங்க நல்லா தான் இருக்க போறீங்க அரசனாவும் ஆகலாம் தலைவனாகவும் ஆகலாம் எல்லா விதமான பதவிகளுக்கும் இந்த விருச்சிக ராசி பொருத்தமானவங்க ஓகேங்களா நீங்கள் ஒரு வேலை வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளாயிருந்தீங்கன்னாக்கா மக்கள் ஆதரவு பேரும் ஆதரவாக இருக்கும் ஸோ விருச்சிக ராசி நமக்கெல்லாம் தெரிஞ்சது தான் செவ்வா உங்க ராசிய சக்கரத்தான் கூட நான் கணக்கிட்டு சொல்ல முடியும் ராசி சக்கரத்தை வரைக்கும் எட்டாவது ராசி முதல் ராசியான மேசத்துக்கு அதிபதியான அதே தான் உங்களுக்கு அதிபதியா வராரு எதிர்பாராத எதிர்ப்பு இடையூறு ரணம் விபத்து கடன் தொல்லை ஆறா துயிரும் நிலையில்லாத வாழ்க்கை இப்படி கஷ்டப்படக்கூடிய உங்களுக்கு அத்தனைக்கும் இடமானது என்னதாக்கா ஆறாவது இடம் ராசிக்கு மேஷம் ஓகேங்க ஆறாவது ராசிக்கு உடையவனுக்கும் லக்னத்துக்கு விருச்சிகம் உடையவனுக்கும் ஒருவனாக இருக்கிறாரு இந்த செவ்வாய் பகவான் இதனாலதான் சிக்கலால் மாட்டிக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அதுலேருந்து வெளியே வந்து பிரகாசமான வாழ்க்கையை தழுவுறதுக்கு என்ன பண்ணும் ஏன் என்ன முயற்சி பண்ணாலும் நீங்க வந்து கஷ்டப்படுறீங்க அப்படின்னா உங்க ராசியில எந்த ஒரு கிரகமும் உச்சம் அடையிறது கிடையாது சந்திரன் நீசப்படுறார் இவர் என்ன பண்றாரு மனதுக்கு காரணகர்த்தா கடகத்துக்கு அதிபதியா தென்படக்கூடியவர் இவர் வந்து ஜாதகத்துல அமைப்புக்கு ஏற்ற மாதிரி அதிர்ஷ்ட பலங்களை தரக்கூடியவர் என்னதான் அதிர்ஷ்டங்களை சந்தித்தாலும் அதை முழுமையா அனுபவிக்க முடியாத நிலையுமே சேர்ந்துகிட்டு வரும் குடத்துல வச்ச விளக்கு மாதிரிதான் உடைய பெருமை எல்லாம் வெளியே வரவே வராது விருச்சிகராசி பல நாள் யோசிச்சிருப்பீங்களே ஏன்டா டேய் எவ்வளவு பெரிய வேலை நான் செஞ்சிருக்கிறேன் ஆனா ஒண்ணு வெளியே வர மாட்டேங்குது நீங்களாம் இப்படி தும்முனா கூட ஏன்டா இப்படி விளம்பரப்படுத்திட்டு சுத்திட்டு இருக்கீங்க இப்படி எல்லாம் நீங்க பேசிருப்பீங்க அப்புறம் இன்னொன்னு ஒண்ணு சொல்லிக்கிறாங்கம்மா அஹ் ஜோதிடர் மாதிரி பேசுமா நீ என்னவா பக்கத்து போன மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா இது சாதாரண மக்களுக்கும் புரியணுங்க ஜோதிடங்கிறதும் உங்களுடைய வாழ்க்கைக்கான சூட்சம்களை நாங்கள் உங்களுடைய பாஷையிலே சொல்லி தரோங்க தெரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கோங்க பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க பிடிக்கலையா உங்க வீட்டு போனா நினச்சி மன்னச்சிக்கோங்க இல்லைம்மா நீ மாத்தி கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி புக்கில் இருக்கிற மாதிரி படிக்கிற மாதிரி பேசு அது உங்கள் விருப்பமாக இருந்தால் அதையும் செய்யப்படும் சரிங்களா சரிங்க விளையாட்டு வேண்டாம் உங்கள் ராசியை பொறுத்திருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களா உங்களுக்கு சூரியனும் குருவும் நட்பு வீடு புதன் சுக்கரன் சனி இவங்க மூன்று பேரும் சத்ரு வீடு ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் குரு அதிபதியா இருக்கறனால துயரத்தை விட இன்பத்தை அழிக்கும் பூர்வ புண்ணியங்கள் அனுபவித்து வரும் நட்புகளுடைய ஒத்துழைப்பும் லக்னாதிபதியின் வலுவான நிலையும் சந்திரனுடைய வலுப்பெற்ற நிலையும் சேர்ந்துருச்சுன்னா இந்த ராசிக்காரங்க அரசனாவும் ஆகலாம் தலைவனாவும் ஆகலாம் எல்லா விதங்களுமே புகழ் பெற்று விளங்கலாம் சோ நீ சொன்னதெல்லாம் எங்க ஜாதத்துல இருக்குமா நாங்க என்ன பண்றது உடனே நாங்க ஜாதகனோட தூக்கிட்டு எந்த ஜோசியரை போய் தேடுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா இருங்க இருங்க நான் பின்னாடி சொல்றேன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரே வீட்டுக்கு மட்டுமே அதிபத்தியம் இருக்கு சூரியனுக்கு சிம்மம் சந்திரனுக்கு கடகம் இந்த இருவருமே கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் அதிபதியா இருந்தா அவ் இருவருமே யோக காரக அந்தஸ்தை பெறுவாங்க இது வந்து ஜோதிடம் சொல்றது விருச்சிகத்துக்கும் இந்த இருவரும் யோகார அந்தஸ்தை பெறுவதனால உங்களுடைய தசாபுக்தி காலத்துல நல்ல பழங்களையும் கொடுப்பாங்க அதற்கான சிறப்பு இருக்கு உங்க ராசியுடைய சின்னம் தேர் அதோடைய பண்பு எல்லாமே உங்ககிட்ட இருக்கும் எல்லாருக்கிட்டும் கவனமா பழகுவீங்க யாரு எந்த விதத்துல தாக்குனாலும் பாதிப்பு ஏற்படாத மாதிரி தயார் நிலையில் இருப்பீங்க அப்படி இல்லைன்னா கூட இனிமேல் நீங்க தயாரா இருக்கணும் யாரையும் நம்ப கூடாது அது வந்து உங்களுடைய பிறவி குணம் விரிச்சுக்கும் ஒருத்தரை நம்புச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கை கெட்டுச்சுன்னு எழுதி வச்சுக்கோ நான் வேணா எழுதி கொடுக்குறேன் இது நாள் வரைக்கும் நீ நம்பினவங்க அது யாரா வேணா இருக்கட்டுங்க பெத்தவங்க வரைக்கும் நான் சொல்றேன் உங்களுக்கு உங்களுடைய நம்பிக்கைக்கு உரியவர்களா இருக்காங்களா இல்லை இல்லை இனியும் இருக்க மாட்டாங்க அதை நீங்க எதிர்பார்க்காதீங்க எப்பேற்பட்ட ஆளா இருக்கட்டும் எத்தனை வருஷமா நம்ம கூட இருக்கட்டும் நீங்க அவங்களுக்கு ஒரு வேலையை ஒப்படைச்சாலும் கூட நின்று நீங்க வந்து அந்த என்ன சூப்பர்வைசிங் பண்ணுவாங்க இல்லையா அதை ஆகணும் அதே போல உங்களை ஒருத்தவங்க அடிச்சான குணம் இருக்கு ஆனா சில காலங்களா நீங்க அதையும் தவிர்த்துட்டீங்க அதனால நீங்களே நீங்க யாருங்கிற அளவுக்கு உங்களுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு ஏன்னா அது நான் இப்படி இல்லவே இல்லையே இப்படிலாம் நடக்குது நம்ம என்ன பண்றது இந்த வழிகளை ஒரு படத்துல கேட்பாரு இல்லையா என்னப்பா ஜோசியம் பாரு என்ன சொல்லுது துபாய்க்கே போகலாமா இல்லை இங்கே இருந்துடலாமா அப்படின்ற மாதிரி கோபப்படலாமா வேணாவா நம்ம பேசலாமா வேணாவா இப்படி நிறைய குழப்பங்களுக்கு ஆளாகி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க ஒரு தெளிவு வேணும் இல்லையா அதை பார்த்துருவோம் பொதுவாக விருச்சிக ராசிக்காருக்கு எதிரி உருவாகிறது பிடிக்கவே பிடிக்காது உங்களுடைய வளர்ச்சி வந்து ஆனா ஆரம்பத்திலேயே தடுக்கணும்னு நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணுவாங்க ஆனா விருச்சிக ராசியை போட்டிருக்கோம் ஸ்திர ராசி நிலையான எண்ணம் கொண்டவங்க நிலையான செயல்பாடு கொண்டவங்க ஸ்திரத்தன்மை அப்படின்னா நிலை அப்படின்னு அர்த்தம் பழிச்சிடக்கூடியவங்க என்னமோ செயலும் தூய்மையா இருந்தா எவனாலுங்க தடுக்க முடியும் அந்த ஆண்டவனே இறங்கி ஒதுங்கி ஒதுங்கிதான் நிக்கணும் இல்லையா அப்படி அதோட சோம்பல்னா இவங்களுக்கு என்னன்னு தெரியாது பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது என்ன வேணா இருக்கட்டும் எப்பேறுப்பட்ட கஷ்டகாலம் இருக்கட்டும் ஆடா ஒருத்த வந்து பார்த்தீங்கன்னா கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து நீங்க வச்சுக்கோப்பான்னு சொன்னாலும் சரி வாங்க மாட்டாங்க யாரும் ஏமாற்ற தெரியாதவர்கள் தடைகளை தாண்டி அப்படி நிக்க கூடியவங்க வந்துச்சுன்னா அதை பார்த்தெல்லாம் பயப்பட மாட்டாங்க எதிர்த்து நின்று செயல்பட்டு வெற்றி அடையக்கூடியவங்க ஏன்னா வெற்றி வேலைனுடைய அருள் இருக்கு இல்லையா அதே மாதிரி மத்தோடைய மனசுல என்ன இருக்குங்கறத நொடி பொழுதுல கண்டுபிடிக்கும் திறமை கொண்டவங்க நான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தா தெரியாது பார்க்க ஏ மாளிகை மாதிரி கோ மாளிகை தெரிவாங்க ஆனா இவங்க ஒரே சமத்துல பல வேலைகளை செய்வாங்க உன் மனசுல என்ன நினைக்கிறன்ற அளவுக்கு அக்யூரேட்டா கண்டுபிடிக்கக்கூடியவங்க இருந்தாலும் என்னவோ ஏன் விரிச்சுக்கும் கஷ்டப்படுது தெரிஞ்ச வீட்டு கொடுக்கறது தான் அவன் நம்மளை ஏமாத்துறான்னு தெரியுது வீட்டு கொடுப்போம் சொந்த பந்தங்கள் ஏமாத்துறாங்க வீட்டு கொடுப்போம் இப்படிதான் இவனுடைய தனித்திறமைன்றது அது வரப்பிரசாதமா கடவுள் கொடுத்தது தான் ஆனா இவங்க பயன்படுத்தாது இவங்களுக்கு அது வரப்பிரசாதமா இல்லாம அதுவே வந்து பாத்தீங்கன்னாக்க இவங்களுக்கு இழப்புகளா போயிட்டு இருக்கு ரொம்ப சாமர்த்திய ரகசியம் காக்குடி இவங்க தேவையான நேரத்துல மட்டும்தான் சில லட்சியங்களை வெளிப்படுத்துவீங்க அதாவது தலை போகுது ஒரு ஆபத்து இப்ப நம்ம இந்த விஷயத்த சொல்லிதான் ஆகணும் அப்படின்னாக்கா அதை சொல்லவும் தயங்க மாட்டீங்க அதே மாதிரி எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி அதை பார்த்து அதான் துன்பத்துக்கு துன்பம் விருச்சிக விருச்சிகாசிகள்லாம் சொல்லும் இப்படி நிறைய ஒரு மாதிரி வித்தியாசமான குழு நலங்கள் மற்றவங்க கிட்ட இல்லாத விஷயமே இதுதாங்க அதாவது ஒருத்தங்களுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் உடனே வந்து சூரிய விழுந்துருவான் இல்லையா ஏதாச்சும் வந்து பாத்தினாக்கா அதை விட்டு விலகி நிற்பாங்க அப்படிலாம் கிடையாது கஷ்டமா இருக்கா செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப செய்யக்கூடியவங்க பதுங்கி பின்னாடி பாயக்கூடிய புளி மாதிரி செயல்படக்கூடிய இந்த ராசிக்காரங்க பூமிக்காரங்கனா செவ்வாய் அதிபதியாக இருக்கனால சிறிய அளவில் ஆகுது உங்க பேர்ல வந்து சொத்து இருக்கும் ஏன்னா வந்து நான் பூமிக்கு சொந்தக்காரங்க ஒருத்தங்கிட்ட வந்து நிலபலம் இருக்குனாக்கா அதுக்கு வந்து காரணக்கத்தான் செவ்வாய் செவ்வாய் அதிபதியா வச்சு நமக்கு சொத்து இல்லை அதே போல ராசிக்கு ரன்னாருன்னா சத்ரு ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் செவ்வாய் இருக்கிறதுனால பலருக்கு ரத்த அழுத்தம் இருக்கும் கொட்டும் இந்த பிரச்சனைலாம் இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு உங்களுக்கு எதிரி இந்த மாதிரி சொன்னேன் என்ன பேசுனாலும் தப்பாக நினச்சிக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம ஒன்று சொல்ல அங்கே ஒரு மாதிரி போகிறோம் அதனால் பேச்சுக்கள்ல கவனம் தேவை இதோட இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தன வாக்குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி குருவரர் வாழ்க்கையுடைய பிற்பகுதியில பணவரவு சேமிப்பு இதெல்லாம் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையை பத்தி சொல்லணும்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதி சுக்கரன் அப்படிங்கிறதுனால ஓ வாழ்க்கை துணைவர் ஏதாவது ஒரு வகையில பிரபலமா இருப்பாங்க கலைகள்ல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க உங்ககிட்ட வந்து மிகுந்த அன்போட இருப்பாங்க ஒரு நண்பர் மாதிரி பழகுவாங்க எங்க போனாலும் எங்க வந்தாலும் எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் உங்களுக்கு துணை நிற்பாங்க அதே போல சைனஸ்தானம் இது வந்து பன்னெண்டாம் இடம் சுக்கரன அதிபதியா இருக்கனால இந்த ராசிக்காரங்க நாலு நாள் வேலை செஞ்சா ரெண்டு நாள் எனக்கு ரெஸ்ட் வேணும்பா அப்படின்னு கேட்க அதாவது நாலு நாள் வேலை செஞ்சா ரெண்டு நாள் சுகமா இருக்கணும்னு விரும்புவாங்க அடிக்கடி வெளியில போறதுக்கு விருப்பப்படுவீங்க பயணங்களை விரும்புவது விருச்சிக ராசி அதற்காகவே பணத்தையும் சேமிச்சு வைப்பாங்க விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் அப்படிங்கறதுனால ஞானியர்களையும் மகான்களையும் தரிசித்து வணங்குவது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அதே போல சனி பகவான் புதன் பகவான் இவங்களுடைய நிலையால சுகபோக வாழ்க்கை வந்தாலும் அது வந்து நிலைக்காத மாதிரி சிந்தனையே வந்து அதான் உங்களுக்கு நீங்களே எதிரியாக மாறுவீங்க காடுகளிலும் மலைகளிலும் காடுகளிலும்லைகளிலும்ற்றி திரியக்கூடிய சித்தர்கள் அப்படின்னா உங்களுக்கு கொள்ள பிரியம் ஏற்படும் ஸோ இதனாலவே நீங்க அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா பழனி மலை போகிறதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கும் இது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியாது உங்களுக்கு முருகப்பெருமானா ரொம்ப பிடிக்கும் அது சிவனையும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ சொன்னது என்ன நீங்கள் யாரு உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் சாதகமாக இருக்கு நீங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க இவங்க கூட பழக்கூடாது அவங்க கூட பழக்கூடாது அப்படிப்பட்ட ஒரு பதிவு இது கிடையாது நீங்க யாருங்கிறத புரிஞ்சுக்கிட்ட ஒரு பதிவு இதோட உடைய கிரகனுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் பாதிப்பை ஏற்படுத்தல உடைய அதிபதியும் சரி புதனும் சரி சனி பகவானும் சரி ஏன்னா புதன் பகவான் பொறுத்தும் புத்திக்கு அதிபதி சனி பகவான் போட்டிருக்கும் தொழில் கழகம் தொழில் அப்படின்னாக்கா அதுல இருந்து பணம் வந்துடும் சுக்ரன் அப்படின்னாலையும் அது வந்து ஏகபோக வாழ்க்கை சுகபோக வாழ்க்கைக்கு உரியவர் அவரும் உங்களுக்கு சாதம தான் நிற்கிறாரு இரண்டாம் இடம் தனம் வாழ்க்கை எல்லாமே வந்துடுது ஸோ அதுவுமே சிறப்பாக தான் இருக்குது ஸோ ருச்சிகராசிகளுக்கு வாழ்க்கை அமைப்புங்கிறது சிறப்பாக தான் இருக்குது எந்த இடத்துல நீங்கள் தடுமாறுறீங்க அப்படின்னாக்கா பேச்சுக்களில் உங்களுடைய செயல்பாடுகளில் எல்லாரையும் ஈஸியாக நம்புறது திறமையை பயன்படுத்தாமல் போகிறது வாய்ப்பை பயன்படுத்தாமல் போகிறது இன்னைக்கு இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாய்ப்புகளை நீங்கள் தட்டிக்கொள்ளக்கூடிய இடங்களில் நீங்கள் தோல்வியை தழுவுறீங்க இதுதான் வந்து உத்தமமான விஷயம் அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க உங்களை பொறுத்தக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் சிவப்பு நிறைய பயன்படுத்துங்க கூட வச்சுக்கோங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய பூக்கள் தாளம்பூ செவ்வரளி இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகள்னு பார்த்தோம்னாக்க நான்கு ஏழு ஒன்பது பதிமூன்று இருபத்தி இரண்டு இந்த தேதிகள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அதே போல இந்த தேதிகள்ல நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றிக்கு வழிவகுக்கும் இதான் ஒரு நல்ல காரியங்கள் செய்யணும்னாக்க இந்த நாட்கள்ல நீங்க வந்து செய்யலாங்க அது வந்து நிச்சயமா வெற்றி கொடுக்கணுன்றதை முடிவு பண்ணிக்கலாம் அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று ஒன்பது இது சாதகமான பழங்களை கொடுக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு வடகிழக்கு இந்த திசைகள் உங்களுக்கு யோகமானது அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரத்தினம் பவளம் கனக புஷ்பராகம் இதை வந்து நீங்க பயன்படுத்தலாம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழன் செவ்வாய் இந்த கிழமைகள்ல நீங்க மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் வெற்றியில முடியும் தொழிலை பொறுத்த வரைக்கும் மரம் சார்ந்த தொழில் மண் சார்ந்த தொழில் ஆவண தயாரிப்பு நகை வியாபாரம் இது சார்ந்த தொழில்கள் எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் சொந்த வீடு எப்ப அமையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாடி வீடு அமையக்கூடிய யோகம் இருக்கு சொந்த வீடுங்கிறது பார்த்தீங்கன்னாக்க நல்ல டவுன்ல அமையும் ஓகேங்களா சில சிரமங்களை தாண்டிதான் நீங்க பெரும்பாலும் வீடு கட்டுற மாதிரி இருக்கும் நாற்பத்தி ஏழு வயதுக்கு மேலாம் சொந்த வீடு யோகம் இருக்கு அதுக்கு முன்னாடி அமைது நீங்கள் பார்த்துருப்பீங்க குறிப்பா சொந்த வீட்டை வந்து மனைவியுடைய பெயரில் வாங்குறது ரொம்ப நல்லது இவங்க ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருக்கேன் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகன் சொல்லிட்டு குறிப்பா திருச்செந்தூர் முருகன் உங்களுடைய வழிபாட்டுக்கு சிறப்பை சேர்க்கூடியவர் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி விநாயகருடைய துதியை முதல்ல நீங்க பாடிட்டு தான் அவரை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் மத்த வழிபாடு செய்யணும் அதே போல யோகம் தரக்கூடிய இந்த ராசிக்காரங்க செவ்வாய் பகவான குரு பகவான பேரையும் வழிபாடு செய்வதால உங்க விருப்பங்கள்லாம் வெற்றி பெறும் இதோட நீங்க ரொம்ப பழமையான இந்த ஜீவ சமாதி சித்தர்களுடைய சமாதிகள்லாம் இருக்கு இல்லையா இதெல்லாம் வழிபாடு செய்யறது சிறப்பு ஒரு ராசியில சந்திரன் நீச்சமாக திடீர்னு பிரச்சனை வருதா அப்படி என்ன பண்ணாக்க சித்தர்களை வழிபாடு செய்யும் தலங்களுக்கு போயிட்டு வாங்கிட்டு வரைஞ்சு போகும் குறிப்பிட சொல்ற மகான்களை தலங்களுக்கு போயிட்டு வருது சிறப்பு இதனால குருவருளும் திருவருளும் ஒருங்க கிடைக்கும் இதுல விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரத்துல விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்துல பிறந்தவங்க திருவனந்தபுரத்துல அருள் பாலிக்க கூடிய ஹரி உடனூரை ஸ்ரீ அனந்த பத்மநாபனை ஏகாதசி திதியில வணங்கிட்டு வர்றது நல்லது இந்த ராசியை சேர்ந்த அனுசம் நட்சத்திரக்காரங்க காரைக்குடி அருகில் குன்றக்குடியில் வீற்றிக்கூடிய முருகப்பெருமானை வணங்கிட்டு வர்றது நலம் சேர்க்கும் இதோட கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க திருவேற்காட்டில் வீற்றக்கூடிய கருமாரி அம்மன் மற்றும் சுவாமிமலை முருகப்பெருமானை வணங்கி வர்றது வாழ்க்கையை செழுமையாக மாற்றும் சோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆதி முதல் அந்த வரை நீங்க யாரு நீங்கள் எந்தெந்த விஷயங்களால் மாற்றத்தை அடைவீங்க எந்தெந்த கிரகங்கள் ஒரு சாதகமாக இருக்குது இதோட நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு நீங்கள் போக வேண்டிய தலங்கள் வரைக்கும் தெளிவாக சொல்லியாச்சு மாற்றம் உங்ககிட்ட தான் இருக்குது அதை மாற்றிக்கிட்டா ஏற்றம் உண்டு வெற்றி உண்டு வாழ்க வளமுடன்